Hi friends, welcome to Saro Selva's vlog. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்பவே சூப்பரான சிம்பிளான பன்னீர் கிரேவி ரெசிபி எப்படி செய்கிறதுதாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். ஆயில் ஹீட் ஆகலும் நம்ம க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கிற பன்னீரை இதில் சேர்த்துக்கலாம். பன்னீர் வந்துட்டு நீங்கள் டீப் ஃப்ரை பண்ணாதீங்க. டீப் ஃப்ரை பண்ணிவிட்டு கிரேவியில் ஆட் பண்ணிங்க அப்படின்னா பன்னீர் வந்து ரப்பர் மாதிரி ஆயிரும். அதனால் லைட்டாக மட்டும் ஃப்ரை பண்ணிக்கோங்க, பன்னீரில் இருக்கிற நீர்ச்சத்து போகிற அளவுக்கு. நான் வந்து இப்போ நான்ஸ்டிக்கில் வந்து பண்ணுறதை வந்துட்டு ரொம்பவே குறைச்சிட்டேன். ஏன்னா அதில் அவ்வளோ கெமிக்கல்ஸ் வந்து ஆட் பண்ணுறாங்க, நம்மளோட உடம்புக்கு அவ்வளோ கெடுதி. அதனால் இப்போ எது பண்ணாலுமே எவர் சில்வர் பாத்திரத்தில் தான் பண்ணுறது. நீங்களுமே வந்துட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி அஃபெக்ட் ஆகுது அப்படின்னு தெரிஞ்சுமே நம்ம அதை பண்ணுறது வந்து ரொம்பவே தப்பு தான். இந்த மாதிரி எல்லா பக்கமுமே நம்ம வந்து ஃப்ரை பண்ணி ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். பன்னீர் கோல்டன் ப்ரௌன் ஆற வரைக்கும் நம்ம வந்து ஃப்ரை பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. பாத்திரத்தில் இருக்கிற அதே எண்ணெயிலேயே மூணு வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா சேர்த்து வதக்கி விட்டுருங்க. வதக்குறப்போ அடி பிடிச்சிருக்கிற பன்னீரையும் சேர்த்து எடுத்து விட்டு வதக்கி விடுங்க. டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறமா மூணு பழுத்த தக்காளியாக நான் வந்து எடுத்திருக்கேன். நல்லா பழமான தக்காளியாக எடுத்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே இஞ்சி பூண்டோட மிக்ஸ் ஆகி வர்ற மாதிரி நல்லா வந்து நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி கொலைய வதக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லைங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் சிம்மில் வந்து வச்சுருங்க ஃப்ளேமை. மூடி போட்டு மூடி வைக்கிறப்பே தக்காளியில் இருக்கிற தண்ணியெலாம் இறங்கி நல்லா வதங்கி வந்துடும். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கி இருக்குங்க. இதுக்கப்புறம் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போது இதில் தேவையான அளவு மசாலாஸ் எல்லாமே சேர்த்துக்கலாம். மூணு ஸ்பூன் வந்துட்டு மல்லித்தூள் சேர்த்துருக்கிறேன். மூணு ஸ்பூன் மல்லித்தூளுக்கு ஒரு ஸ்பூன் வந்து வர மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். Half teaspoon Kashmiri chilli powder சேர்த்துக்கலாம். ஹாஃப் டீஸ்பூன் ஜீரகத்தூள், ஹாஃப் டீஸ்பூன் கரம் மசாலா. இந்த அளவுகளில் சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். மூணு ஸ்பூன் மல்லித்தூளுக்கு ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூள், இதுதாங்க அளவு. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலா சேர்க்குறப்போ நீங்கள் வந்து ஃப்ளேம் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பண்ணுங்கள். இல்லைன்னா மசாலா வந்து கருகி போகிறதுக்குமே சான்ஸ் இருக்குது. நல்லா வதக்கி விட்டுருங்க. மசாலாஸ் எல்லாமே ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. கொஞ்சம் நேரம் ஆறின பிறகு நம்ம மிக்சி ஜாருக்கு இதை மாற்றிக்கலாம். மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு அந்த பாத்திரத்திலே கொஞ்சம் மசாலாஸ் எல்லாமே ஒட்டிக்கிட்டு இருக்கும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி அதையுமே ஆட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைக்கிறப்போ நீங்கள் நாலஞ்சு முந்திரி சேர்த்து அரைச்சிங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அது மாதிரி கெட்டியாகவும் இருக்கும். இன்றைக்கி வந்து நான் முந்திரி எதுவுமே சேர்க்காம ப்ளைனாக தாங்க செய்கிறேன். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வந்து வச்சுக்கோங்க. கடாய் நல்லா ஹீட் ஆகணும். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆகணும். இது கூட வந்து நம்ம ஹாஃப் டீஸ்பூன் வந்து சீரகம் வந்து சேர்த்துக்கலாம். சீரகம் வந்து நல்லா பொரியணும். பொரிஞ்சு நல்லா ஸ்மெல் வரணும். அந்த டைம் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். சீரகம் நல்லா பொரிஞ்சு வரலும் நாம் அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி விழுதை வந்து இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக இருக்கிறதையும் தண்ணி ஊற்றி அலசி இதில் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எண்ணெய் மேலே திரிஞ்சு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா எண்ணெய் நல்லாவே மிக்ஸ் ஆயிரும். இந்த மாதிரி கை எடுக்காமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் எதுவுமே மேலே நிற்காது. நல்லா மிக்ஸ் ஆகி கொதி வந்துருங்க. நல்லா கொதிக்கணும். இந்த மாதிரி டப்பு டப்புன்னு மேலே வெடிச்சுக்கிட்டு வரும். ஓவராக கொதிக்கிற மாதிரி தெரியும். அந்த டைமில் வந்து நீங்கள் சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு இதுக்கு தேவையான அளவு வந்து நீங்கள் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நம்ம வெங்காயம் தக்காளி வதக்குறப்ப கொஞ்சம் தான் உப்பு ஆட் பண்ணியிருப்போம். இப்போ கிரேவிக்கு தேவையான அளவு டேஸ்ட் பார்த்துட்டு நீங்கள் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற பன்னீரை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். பன்னீர் சேர்த்துட்டு நீங்கள் வந்து ஃப்ளேமை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப ரப்பர் மாதிரி ஆகிரும் பன்னீர் வந்து. அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஜென்டலாக மிக்ஸ் பண்ணணுங்க. ஃபோர்ஸாக மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா பன்னீர் வந்து உடஞ்சி போயிடும். கடைசியாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கொத்தமல்லி இலைகளை வந்து இது மேலே தூவி விட்டுக்கலாம். கொத்தமல்லி சேர்த்துட்டு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு அமுத்தி விடுங்க. அதுக்கப்புறமா கீழே இருந்து நீங்கள் வந்துட்டு பன்னீர் கிரேவியை வந்துட்டு மிக்ஸ் பண்ணிட்டு வரணும். அப்போ தான் கொத்தமல்லியோடைய எசன்ஸ் வந்து பன்னீர் கிரேவியில் ரொம்பவே இறங்கியிருக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. நான், சப்பாத்தி, இட்லி, தோசை, பூரி எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும் பன்னீர் எவ்வளோ சாஃப்டாக ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. நீங்கள் டீப் ஃப்ரை பண்ணி போட்டிங்கன்னா பன்னீர் வந்து ரப்பர் மாதிரி ஆயிரும். ஸோ இந்த மாதிரி ஸ்டெப் வச்சு செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ஷேர் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலோட பிளேலிஸ்ட்டில் நிறைய ரெசிபி வீடியோஸ் எல்லாமே இருக்குது. கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.